ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம உலர் திராட்சை, அதாவது கிஸ்மிஸ் பழம் அப்படின்னு சொல்கிறாங்களா, அதுதான் பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். இங்கே ஹைதராபாத்தில் பார்த்திங்கன்னா இந்த கிரேப்ஸ் வந்து கிலோவே 60 ரூபா தான். இந்த மாதிரி கொஞ்சம் கலர் டார்க்காக உள்ளதாக கெட்டு போயிருச்சுன்னு நினைக்காதீங்க, இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்பயுமே கிரேப்ஸ் வாங்கும் போது கொஞ்சம் ஒல்லியாகவும் இருக்கணும், பச்சையாக இல்லாமல் கொஞ்சம் வெளிர் நிற மஞ்சளாக வாங்கியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப குண்டு குண்டுன்ட்டு இருந்துச்சுன்னா புளிக்கும். இதை ஃபஸ்ட்டு நம்ம வாங்கிட்டு வந்து நல்லா தனித்தனியாக எடுத்து நல்லா தண்ணி ஊற்றி கழுவிடலாம். ஏன்னா இப்போல்லாம் மருந்து போட்டிருக்காங்க அப்படிலாம் சொல்கிறாங்க. அப்புறம் இட்லி தட்டில் வச்சு அவிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஓட்டை ஓட்டையாக உள்ள தட்டு இருந்துச்சுன்னா அதில் போட்டு அவிக்கணும். இது எப்படி அவிக்கணும் அப்படின்னா டைம் பார்த்திங்கன்னா ஒரு 20 நிமிஷம். இது இப்போ அடுத்து ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா எப்படி கலர் மாறிடுச்சு, பச்சையாக இருந்தது. இது இன்னும் பார்த்திங்கன்னா தோல்லாம் சுருங்கி வரணும். ரொம்ப வேக வச்சோன்னா கொல கொலன்னு ஆகி போயிடும். பாருங்கள், நான் உங்களுக்கு காமிக்கிறேன், கத்தியில் எடுத்து காமிக்கிறேன். பாதி வந்து வெந்திருக்கு. இப்போ அடுத்த ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தோல் வந்து சுருங்கியிருக்கும், அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் இந்த பாருங்கள், தோல் சுருங்கியிருக்கா, இந்த மாதிரி ஸ்டேஜில் நீங்கள் ஆஃப் பண்ணி ஒன்று ஒன்றா ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கணும். இதை வந்து நம்ம வெயிலில் வச்சு வச்சு எடுக்க போகிறோம். இது வந்து நீங்கள் கிரேப்ஸ் விலை கம்மியாக இருக்க நேரம், அப்படி இல்லைன்னா சீசன் டயத்தில் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா எப்பயும் நம்ம கடையில் ட்ரை கிரேப்ஸே வாங்க வேணாம். நம்ம யூஸ் பண்ணி நம்மளே நம்ம கையால் தயாரித்த கிரேப்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் ஆற விட்டு எடுங்க, இல்லைன்னா கை சுட்டுரும். இப்போ ஒரு பெரிய தட்டில் நான் ஒன்று ஒன்றா எடுத்து இப்படி அடுக்கி வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஒரு வாரம் காய வைக்கணும். ஒரு 2-3 நாள் காய வச்சிங்கன்னா கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருக்கும். ஒரு வாரம் காய வச்சா தான் நம்ம கடையில் வாங்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வெயில் சீசனில் இந்த மாதிரி நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். வடகம் போடுறத விட இதை மாதிரி போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்க நல்லது. ஒரு வாரம் காய வச்சதுக்கப்புறம் பாருங்கள், கடையில் கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாதிரி குட்டி குட்டியாக சின்ன சின்ன விஷயங்கள் பார்க்க மறக்காம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.